பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக இருந்த காலத்துல இரவு நேரத்துல நகர்வல்லம் வர்றது அவர்களுடைய வழக்கமாக இருந்துச்சு. ஒரு நாள் இரவு அது போல ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இரவு நேரத்துல நகர்வலம் வரும்போது ஒரு வீட்டுக்குள்ள நெருப்புடைய வெளிச்சத்தை கண்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பார்க்கும்போது ஒரு வயசான ஒரு மது அருந்தி கொண்டிருந்தார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வந்தது அவருக்கு தெரியல. ஹலீஃபா பார்த்த உடனே சொன்னாங்க, வயசானவருக்கு இப்படி ஒரு ஆசையா, இன்றைய நாளை போல அருவருப்பான நாளை நான் கண்டதே இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த பெரியவர் தலையை உயர்த்தி பார்த்துட்டு, நானும் இன்றைய இரவு போல அருவருப்பான இரவை கண்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எவ்வளவு அருவருப்பான செயலை செஞ்சிட்டீங்கன்னா குறைகளை தேடி திரிவதை அல்லாஹ் தடுத்திருந்தும் நீங்க குறைகளை தேடி திரியுறீங்க, அது மட்டும் இல்லாம அனுமதி இல்லாம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்கன்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையை தான் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அழுத வண்ணமாக அந்த வீட்டை விட்டு வெளியே போனாங்க. அது மட்டும் இல்ல, கவலைப்பட்டாங்க. ஹலீஃபாவே பார்த்துட்டாங்க, இனிமே யார் பார்த்தா என்ன இருக்குதுன்னு சொல்லி அவர் இந்த பாவத்தை தொடர்ந்து செய்யக்கூடியவரா ஆயிடுவாரேன்னு கவலைப்பட்டுட்டு போனாங்க. கொஞ்ச நாளாக அந்த வயசானவரும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சபைக்கு வரவே இல்லை. பிறகு ஒரு சமயம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய சபையில உட்கார்ந்திருந்த போது அந்த வயசானவர் மறைஞ்சு மறைஞ்சு எல்லாருக்கும் பின்னாடி வந்து உட்கார்ந்து கொண்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வயசானவரை பார்த்துட்டாங்க. பார்த்து அவரை பக்கத்துல வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவர் பயந்து கொண்டே வந்தாரு. எங்க ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னைக்கு பார்த்த அந்த சம்பவத்தை எல்லாருக்கும் முன்னாடி சொல்லி நம்மளை கேவலப்படுத்திடுவாரோன்னு சொல்லி பயந்து கொண்டே வந்தாங்க. பக்கத்துல வந்ததும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வயசானவரை காதுக்குள்ள ரகசியமாக சொன்னாங்க, அன்னைக்கு நீங்க செஞ்சு கொண்டிருந்த பாவத்தை நான் யார்கிட்டையும் சொல்லலை, அது மட்டும் இல்ல என் கூட வந்த ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கூட சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் அந்த பெரியவர் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காதுல சொன்னாங்க ரகசியமாக, ஹலீஃபா அவர்களே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சத்தியத்தை கொடுத்து தூதுவராக அனுப்பிய ரப்பின் மீது சத்தியமாக அன்னையிலிருந்து இந்த சபைக்கு இப்போ வர்ற வரைக்கும் நான் குடிக்கவே இல்லைன்னு சொல்லி மெதுவாக சொன்னாங்க. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே தக்பீர் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அல்லாஹ் புகழக்கூடியவங்களா இருந்தாங்க. அங்கு கூடி இருந்த பொதுமக்களுக்கு எதற்காகண்டி ஹலீஃபா அவங்க திடீர்னு தக்பீர் சொல்றாங்கன்னு சொல்லி தெரியாததாக இருந்துச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சம்பவத்திலிருந்து நாம பெறக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னா, முஸ்லிம்களுடைய குறைகளை தேடி தெரியவும் கூடாது, குறைகளை பார்த்தா அதை வெளிப்படுத்தவும் கூடாது. யார் உலகத்துல முஸ்லீமுடைய குறையை மறைப்பாங்களோ அல்லாஹ் ஆఖரத்துல அவர்களுடைய குறைகளை மறைக்கக்கூடியவனா இருக்கிறான். அதனால பிறர் குறைகளை மறைத்து வாழக்கூடிய நல்ல மக்களாக வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன்.